சிந்திப்பது, செயல்படுவது, அதை நோக்கி கனவு காண்பது என்பதுதான் இப்ப எல்லா கட்சிகளுக்கும் ஆட்சியில இருக்கின்ற அல்லது இருக்க வாய்ப்பை கேட்கின்ற எல்லா கட்சிகளுடைய திருப்பணியும் இது ஒண்ணு மட்டும்தான். அதனாலதான் பிராக்டிகலா பேசினாரு நரேந்திர மோடி. என்ன சொன்னார் அவரு? இந்த மாதிரி வந்து கனவு கண்டேன், 2000 1000 டன்னு தங்கம் உள்ள இருக்குது, அதனால தோண்டி எடுக்கணும்னு சொன்னப்போ இவர் பேசுறாரு. இவர் பகுத்தறிவு பேசுவதாக தெரியுது, பிராக்டிகலா பேசுறாரு அவரு. யோ லூசுத்தனமா பேசாதயா, இதுல எல்லாம் டெலியூஷன் இருக்கக்கூடாது, மாயம் இருக்கக்கூடாது, ரியாலிட்டி இருக்கணும். அதாவது மக்களை ஏமாற்றுவதற்காகத்தான் ராமன் இங்க பிறந்தான், சீதை இங்க குந்துனா, குந்துனானா எங்க ஊர்ல வேற விஷயம், அதே போல இங்கதான் அனுமாரு தண்ணி அடிச்சாரு என்கிற கருத்தை பரப்புவதெல்லாம் இதை வைத்து மதக்கலவரத்தை உருவாக்கி ஓட்டு வாங்குவதற்கானது. அது உருவாக்கப்படுகின்ற மாயை இது. ஆனால் உண்மை வேறு. அப்படித்தான் இது தங்கம் இருக்குது என்று சொல்லி எல்லாம் ஒரு மாயையை உருவாக்க முடியாது. முதலாளிகளிடம் மாயையை சொல்லி தப்பிக்க முடியாது, உண்மையை சொல்லணும். ஆமா, ஒரு டன் இரும்பு 22 ரூபாய்க்கு ஒரு டன் இரும்பு தாரை உங்களுக்கு வழங்குறேன் என்று உண்மையை பேசணும். அப்படித்தான் ரெட்டி சகோதரர்கள், அப்படித்தான் வேதாந்தாவுக்கும் ஸ்டெர்லைட்டுக்கும் எஸ்ஆருக்கும் ஜிண்டாலுக்கும் இயற்கை வளங்கள் எல்லாமே அள்ளி வழங்கப்படுகின்றது. இதுல இந்த மாய வித்தையெல்லாம் வைத்துக் கொள்ள முடியாது என்கிற உண்மை உணர்ச்சியில பேசுறாரு மோடி. சும்மா என்னையா தங்கம் சொல்லி உன்னை நம்பி தங்கம் 1000 டன் இருக்குது என்று சொல்லி முதலாளிகளுக்கு வாக்குறுதி கொடுக்க முடியுமா என்று உடனே அவன் பேசுறான், அவனோட ரெட்டை வேஷம் வேண்டாம், சேது கால்வாயில மட்டும் சொல்றீங்க. அப்ப என்ன சொன்னார் ராமன்? போய் சீதையை மீட்டு வந்த பிறகு விபீஷணன் என்ன சொன்னார்னாக்கா, சேது கால்வாய் இடித்து விடு என்று சொன்னதாக பத்ம புராணத்தில் இருக்கிறது அல்லவா? அப்புறம் எங்க இருந்துடா சேது கால்வாய் வந்தது என்று பேசினார் சாமியார் சோபன் சர்க்கார். இப்படி அது வேறு இது வேறு. இப்ப மோடி பிராக்டிகலா இருக்கார் அவர். அவர்களுக்கு தங்களுடைய அதிகாரத்தை பெறுவதற்காக மட்டும் இப்படி மக்களை மதவெறியால் மோத விடுவது, கலவரத்தை நடத்தி மக்களை கொள்வது என்பதற்காக மட்டும் அவங்களுக்கு இது தேவைப்படும். ராமன் கோயிலு, யாத்திரை, கோத்ரா ரயில் எரிப்பு என்பதெல்லாம் உண்மையில்லாத இவைகளெல்லாம். அதுதானே 3000 பேரை படுகொலை செய்ய காரணமாயிருந்தது. ஒரு பொய்யான செய்தி, இஸ்லாமியர்கள் எரித்ததாக ஒரு கட்டுக்கதை அது. அதை தொடர்ந்து மோடி என்ன சொன்னார் தெரியுமா? To every action there is equal and opposite reaction என்று நியூட்டனின் மூன்றாவது விதியை முன்னிறுத்தி முஸ்லிம்கள் கோத்ரா ரயிலை எரித்தார்கள், இந்துக்களை படுகொலை செய்தார்கள். அதற்கு மாற்றீடாக நீங்கள் தடையற்ற முறையில் உங்களுடைய நடவடிக்கையை தொடர்ந்து செல்லுங்கள் என்று சொன்னாரு. போலீசு கட்டளையிட்டாரு, இந்துக்கள் தங்களது விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள தடையாக இருக்காதீர்கள் என்று சொன்ன மோடி. அது அதன் விளைவு என்னாச்சு?
அது விளைவு என்னாச்சுங்கிறத பாபு பஜ்ராங்கி என்கிற அந்த வெறியன், அந்த இந்து மத வெறியன் தெகல்கா பத்திரிகை பேட்டளித்தான். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? எனக்கு மட்டும் வாய்ப்பு இருந்தால் ஒரு 50,000 இஸ்லாமியர்களை கொன்று விட்டுதான் நான் என்னோட உயிரை மாய்த்துக் கொள்ளேன் என்று பேசினான். அவன் துரத்தி கொண்டு ஓடினேன். ஒரு பள்ளிவாசலுக்கு அருகே குழி இருந்தது. ஒரு 500 பேர் அங்க போய் விழுந்தாங்க. பெட்ரோலை ஊத்தணும், கொளுத்தணும். சில பேர் அந்த பெட்ரோலை எரிந்து செத்தார்கள். மீதம் பேருக்கு பெட்ரோல் போதவில்லை என்றாலும் கூட பிழைத்து என்ன செய்ய போகிறோம் என்று கட்டிப்பிடித்து ஒரு ஒருவர் மொத்தமாக செத்தார்கள். எனக்கு வேலையை அவர்கள் குறைத்து விட்டார்கள் என்று பேசினான் அவன். இது இந்துக்களின் விருப்பம் என்று சொல்கிறார் மோடி. இந்த இந்துக்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு காவல்துறை தடை விதிக்க கூடாது என்று சொல்கிறார் மோடி. இப்பொழுது பேசுகிறார் தமிழிசை சவுந்தரராஜன், மோடி குற்றவாளி இல்லை என்று பேசுகிறார்கள். தோழர்களே, சொல்லுங்க, ஒரு அமைதியான குஜராத்தை உருவாக்கி இருக்கின்றேன் என்று. என்ன அமைதி? அச்சம். 89 விழுக்காடு இந்துக்கள், 9 விழுக்காடு இஸ்லாமியர்கள். இந்த மதவெறியின் மூலமாக, இந்த படுகொலையின் மூலமாக, அச்சத்தின் மூலமாக உறைந்து நிற்கின்றார்கள். இந்த அமைதிக்கு பெயர் அமைதியாய். இந்த அமைதி, இதை இந்துக்கள் விரும்புகின்றார்களா? எங்கெல்லாம் பெரும்பான்மை சிறுபான்மையின் மீது இப்படி ஒரு தாக்குதல் நடத்தி இப்படி ஒரு அமைதியை நிலைநிறுத்த முயற்சிக்கின்றார்களோ, அந்த அமைதியை பெரும்பான்மை மக்கள் விரும்புகின்றார்களா? அவர்கள் இந்துக்கள் என்கிற பெயரிலோ அல்லது ஆதிக்க சாதி என்கிற பெயரிலோ அல்லது ஒரு பெரும்பான்மை இனம் என்கிற பெயரிலோ இந்த அமைதி நாம் ஏற்றுக்கொள்கின்றோமா? இதைத்தான் நாங்கள் கேட்டோம். சம்மதமா? சொல் சம்மதமா? நீ hindu என்றால் சொல் சம்மதமா என்று கேட்டோம். சம்மதமா, சம்மதமா, நீ இந்து வென்றால் சொல் சம்மதமா, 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 நீ இந்து வென்றால் சொல் சம்மதமா. சொல்லிது உன்னால் முடியுமா? நீ உண்டு ஒதுங்கும் விலங்கினமா, இல்லை கண்டும் காணாத கல்லினமா, கண்டும் காணாத கல்லினமா. சம்மதமா, சம்மதமா, நீ இந்து வென்றால் சொல் சம்மதமா, சம்மதமா, சம்மதமா.
சம்மதமா நீ இந்துவென்றால் சொல் சம்மதமா? சம்மதமா சம்மதமா நீ இந்துவென்றால் சொல் சம்மதமா?
கண்ணில் விழுந்தது தூசியல்ல, என் கண்ணீரும் ஓயவில்லை.
கண்ணீரும் ஓயவில்லை,
நெஞ்சை அறுக்கும் சோகமடா, அந்த பிஞ்சு முகம் கண்ணில் ஆடுதடா.
அந்த பிஞ்சு முகம் கண்ணில் வாடுதடா.
தொழுகை முடிந்த வாசலிலே அந்த அழுகை யாருக்கும் கேட்கலையே.
அந்த அழுகை யாருக்கும் கேட்கலையே.
கேட்டது கோலை வரி சத்தமடாது, வேட்டைக்கு அலைந்த கூட்டமடா.
கேட்டது கொலை வெறி சத்தமடா, அது வேட்டைக்கு அலைந்த கூட்டமடா.
குழந்தை மறைந்தது கூட்டத்திலே, சின்ன குரலும் மறைந்தது கூச்சலிலே.
குழந்தை மறைந்தது கூட்டத்திலே, பிஞ்சு குரலும் மறைந்தது கூச்சலிலே.
பிஞ்சு குரலும் மறைந்தது சின்ன பிஞ்சை கொடுத்த மரம் வருமா? உடல் முஸ்லீம் என்றால் சம்மதமா? நீ இந்துவென்றால் சொல் சம்மதமா? கங்கை சுமந்தது மீன்களையா, தலை துண்டாய் போன உடல்களையா?
தலை துண்டாய் போன உடல்களையா,
மண்ணில் விளைந்த கோதுமையே நீ தின்று வளர்ந்தது பிணங்களையா?
நீ தின்று வளர்ந்தது பிணங்களையா?
கண்கள் அவிந்த பகல் பூரே உன் பங்கினை கேள் இந்த பாவத்திலே.
உன் பங்கினை கேள் இந்த பாவத்திலே.
தோட்டத்தின் மேலே பூக்களடா, தோண்ட தோண்ட தலைகளடா.
தோட்டத்தின் மேலே பூக்களடா, தோண்ட தோண்ட தலைகளடா.
கோதுமை கதிரோ பொன்னிறமாய், தூர்களின் சேரோ செந்நிறமாய்.
கோதுமை கதிர்கள் பொன்னிறமா, ஊர்களின் வேரோ செந்நிறமா.
ஜென்மமடா ராம ஜென்மமடா, இரத்த கங்கையில் பிறந்த ஜென்மமடா.
ஜென்மமடா ராம ஜென்மமடா, ரத்த கங்கையில் பிறந்த ஜென்மமடா.
மனித கரி நரமாமிசமா, உடல் முஸ்லீம் என்றால் சம்மதமா? நீ இந்துவென்றால் சொல் சம்மதமா? ஓடி வந்தனரே உயிர் பிழைக்க, இடம் தேடி வந்தனர் உடல் நடு நடுங்க.
இடம் தேடி வந்தனர் உடல் நடு நடுங்க.
துரத்தி வந்தது கும்பலொன்று, ஊரில் இருக்க வைத்தார் அடைக்கலம் என்று.
ஊரில் இருக்க வைத்தார் அடைக்கலம் என்று.
தேடிய கும்பல் நுழைந்ததடா, மூடிய கதவு திறந்ததடா.
தேடிய கும்பல் நுழைந்ததடா, மூடிய கதவு திறந்ததடா.
அடைக்கலம் தந்த கைகளல்ல, அது ஆட்காட்டிகளின் கைகளடா.
அடைக்கலம் தந்த கைகளல்ல, அது ஆட்காட்டிகளின் கைகளடா.
துரோகமடா கோடும் துரோகமடா, தூக்கத்தில் கொன்ற துரோகமடா.
துரோகமடா கொடும் துரோகமடா, தூக்கத்தில் கொன்ற துரோகமடா.
கொடுத்த சோறும் செரிக்கு முன்னே குடலை அறுத்த துரோகமடா. துரோகியின் மதம்தான் உன்மதமா, நீ hindu சொல் சம்மதமா?